இன்னைக்கு ஒருத்தரோட பர்த்டே, காமராஜர் அவரோட பர்த்டே தான் இன்னைக்கு. எல்லாருக்குமே தெரியும் அவர் மிட் டே மீல் ஸ்கீம் கொண்டு வந்தாரு, யூனிஃபார்ம்ஸ் காமனா இருக்கணும், ஆஹ் வேற்றுமை வரக்கூடாது ஸ்கூல்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிற ஐடியாலஜி எல்லாம் அவர் கொண்டு வந்தாரு. அதை வந்து ஃபாலோவும் பண்ணாரு அப்படின்னு. ஆனா அவரு அமெரிக்கன் பிரசிடென்ட்டையும் அமெரிக்காவையும் ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்ல வந்து ஆஹ் ச்சே இப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி சிந்திக்க வச்சாரு. அது என்னன்னு தெரியுமா?
Sing in the rain. I am singing in the rain. I want more in the rain.
Yes, I am not lying. American president and America ரெண்டுத்தையுமே அவர் வந்து இப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு வந்து இது பண்ணாரு. ஒரு தடவை அமெரிக்கன் பிரசிடென்ட் நிக்சன் வந்தபோது காமராஜரை மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி காமராஜர் அசிஸ்டன்ட் கிட்ட சொன்னாராம். அது காமராஜர் சொன்னாராம், இவர் தானே அண்ணாதுரை வந்து அமெரிக்கா போன போது மீட் பண்ண மாட்டேன்னு சொன்னது. அப்ப காமராஜர் கேட்டாராம் அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட, இந்த பிரசிடென்ட் தானே அண்ணாதுரை வந்து அமெரிக்கா போன போது மீட் பண்ண மாட்டேன்னு சொன்னவரு அப்படின்னு. ஆமா அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் சொன்னானா. அதுக்கு காமராஜர் சொன்னாராம், அவரை நான் மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லு, என்னதான் வந்து அண்ணா வந்து வேற பார்ட்டியா இருந்தாலும் அவர் எனக்கும் சிஎம் தான், நம்ம நாட்டு சிஎம் ஒருத்தன் வந்து பார்க்க மாட்டேன்னு சொன்னா அவனை நான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இது பிரசிடென்ட்ட ஷாக்கான விஷயம். அமெரிக்காக்கே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்ததுன்னால அது என்ன அப்படின்னா, ஆஹ் இந்தியா சைனா வார் நடக்கும்போது நம்ம வந்து வீடு நம்ம வந்து ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லி நேரு நினைக்கும் போது வெப்பன்ஸ் இல்லை அதனாலதான் பர்ஃபார்ம் பண்ணலன்னு முடிவெடுத்து வெப்பன்ஸ் அரேஞ்ச் பண்றாங்க அமெரிக்கால. அமெரிக்கால இருந்து அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் வந்து ஷூரிட்டி கையெழுத்து போட்டு சென்ட் பண்ணோம். ஆனா அவங்க ஷூரிட்டி தரமாட்டேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து காமராஜர் கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு காமராஜர் கேட்டாராம், அவங்க ஏதாச்சும் இங்க பிசினஸ் பண்றாங்களா அப்படின்னு. புரியலையா? இல்லையா, அந்த நாட்டுக்காரங்க ஏதாச்சும் இங்க பிசினஸ் வச்சிருக்காங்களா? வச்சிருக்காங்களே அப்படின்னாங்களாம். அதை மூடி அவன் வீட்டுக்கு போக சொல்லு, நமக்கு ஹெல்ப் பண்ணாதவனுக்கு நம்ம ஏன் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு கேட்டாராம். அத நேரு வந்து அந்த முடிவை எடுத்து அதை சொல்லி அமெரிக்காக்காரங்க ஷூரிட்டி கையெழுத்து போட்டு அந்த வெப்பன்ஸை வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணாங்க. ஒருத்தர் வந்து எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் நாட்டுக்காகவும் லைக் மக்களுக்காகவும் சரி நாட்டுக்காகவும் சரி யோசிக்க முடியுது. அந்த டைம்லயே ஒருத்தர் அந்த மாதிரி யோசிச்சாரு. Let us take a moment and think about his laurels. He has done a lot of things. நான் கொஞ்சம் தான் சொன்னேன், போய் படிங்க, அவர் நிறைய சொல்லியிருக்காரு. சரிங்களா? பாய்.